பயிற்று பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும்னு சொல்ற பாரதி கூட அதற்கு முதல் வரியிலேயே போட்டான், வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம். முதல்ல சோறு கொடு, அப்புறம் கல்வி பார்த்துக்கலாம். அப்ப முதல்ல சோறு கொடுக்க வேண்டும், வருகிற பிள்ளையினுடைய பசியை தீர்க்க வேண்டும், எல்லாருக்கும் எல்லாமும் போக வேண்டும். அதற்கு முதல் படி மனித குலத்தினுடைய இளைய பிரதிநிதிகளாக இருக்கிற குழந்தைகள் பசியற்றவர்களாக இருக்க வேண்டும். பட்டினி என்றால் என்னவென்று தெரியாத ஒரு தலைமுறை உருவாக்கப்பட வேண்டும் என்பதற்கான முயற்சியை இந்தியாவில் தமிழ்நாட்டில் முதன் முதலாக பெரிய அளவிலே எடுத்த திட்டம் என்பதால் தான் அந்த திட்டம் சரித்திர சாதனையிலே இன்றைக்கும் நிற்கிற திட்டமாக இருக்கிற சத்துணவு திட்டம். அப்ப அதை முதல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டு வருது. இது யாருக்கு தெரியும்? எவன் ஒருவன் பசித்திருந்தானோ, எவன் ஒருவன் பசியின் கொடுமை உணர்ந்திருந்தானோ, எவன் ஒருவன் பட்டினி கிடந்தானோ, ஈன்றாள் பசி காண்பாளாயினும் என்று வள்ளுவன் சொன்ன அந்த கொடுந்துயரத்தை எல்லாம் எவன் ஒருவன் அனுபவித்தானோ அவருக்குத்தான் தெரியும். புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு தெரிந்தது. எனவே சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அந்த திட்டம் இன்றைக்கும் நிற்கிறது வரலாற்றில். புரட்சி தலைவி அம்மா அவர்களினுடைய காலத்திலே அது வேறு வகைகளிலே எல்லா மக்களுக்குமானதாக விரிவுபடுத்தப்பட்டு, தமிழ்நாடு தான் முதல் முதல்ல அரிசியை மக்களுக்கு இலவசமா பட்டினி வந்துடக்கூடாதுங்கிறது தான், வேற ஒண்ணுமே இல்லை. இதுல பசி பட்டினியில மக்கள் செத்துறக்கூடாது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த மாதிரி ஒரு நிலை எடுத்தது. அம்மா அவர்களினுடைய காலத்திலே அரிசி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்பட்டது. உணவு பஞ்சம் என்பது இல்லை என்கிற நிலை தமிழ்நாடு அடைந்தது. அம்மா உணவகங்கள் என்பவை சரித்திர சாதனை படைத்த திட்டம் அது. அந்த திட்டம்.